தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வணக்கம். இன்று இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்த வேண்டியதற்கான சில முக்கிய காரணம், கடந்த முதலாம் தேதி நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டத்தில் தொடர்பான சில விமர்சனங்களுக்கான தெளிவுபடுத்தல்களை வழங்க வேண்டிய கடப்பாடு அந்த கூட்டத்திற்கு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவன் என்ற முறையிலே எனக்கு உள்ளது என்ற வகையில், முதலாவதாக அந்த கூட்டத்திற்கான அறிவித்தல் இல்லை, முறைப்படி இல்லை என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஜாப்பிலே மத்திய செயற்குழுவுக்கு எத்தனை நாள் அறிவித்தல் வழங்கப்படும் ஏற்பாடு இல்லை. ஆகவே எப்பொழுது வேண்டுமென்றாலும் மத்திய செயற்குழு கூட்டக்கூடிய உறுத்து உண்டு. ஆனால் பொதுவாகவே நாலு நாளுக்கு மேற்பட்ட அறிவித்தல்கள் வழங்கி வந்திருக்கிறோம். இந்த விடயத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு, பதினாறு ஆறு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நான்கு கூட்டங்கள் இந்த விடயம் தொடர்பாக பேசிக்கொண்டே தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆகவே முதலாம் தேதி நடைபெற்ற கூட்டம் அத்தனை நான்கு கூட்டங்களில் தொடர்ச்சியான ஒரு கூட்டம். ஆகவே இது வந்து ஒத்திவைக்கப்பட்ட கூட்டம். அதாவது பதினெட்டாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலே ஒரு முடிவெடுக்கப்பட்டது. முக்கியமான வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய விஞ்ஞாபனங்களை பரிசீலித்து சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு பதினெட்டாம் தேதி மத்திய செயற்குழுவில் எடுக்கப்பட்டது. அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அதில் தலைவர் மாவே சேனாதிராஜா, பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், நான், திரு சுமந்திரன், திரு ஸ்ரீதரன் ஆகியோர். அதற்கு அடி அதை தொடர்ந்து திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் தாமாகவே சுமந்திரனிடம் அவ்வாறான ஒரு அறிக்கையை தயாரிக்குமாறு கேட்டிருந்தார். அந்த அறிக்கை தான் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கூட்டத்தில் சுமந்திரனால் சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஆகவே இந்த கூட்டங்கள் இரண்டு விடயங்களை தொடர்ந்து நடந்தது. ஒன்று பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர், மற்றது ஜனாதிபதி தேர்தல். தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக இப்பொழுது இந்த கூட்டத்திலே எங்களுடைய மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. அதில் ஏற்கனவே எனக்கு தெரிந்த அளவிலே சம்பந்தரையாவும் செல்வராஜா அவர்கள் காலமாகிய காரணத்தினால் அந்த எண்ணிக்கை முப்பத்தொன்பதாக குறைகிறது. இந்த கூட்டத்திற்கு ஏற்கனவே இருபத்தி ஒன்பது இருபத்தாறு பேர் பிரசன்னமாக இருந்திருக்கிறார்கள். பிரசன்னமாக எப்பொழுதுமே வாக்களிப்பு அல்லது எண்ணிக்கை என்பது சமூகம் அளித்து வாக்களிப்பு அளிப்பவர் தான் கணக்கில் எடுக்கப்படுவார்கள். ஆகவே இருபத்தாறு பேர். எங்களுடைய ஜாப்பின்படி பதினோரு பேர் தான் ஆக குறைந்த எண், நிறைவன் என்றால் கோரம். இது இருபத்தாறு பேர் பிரசன்னமான ஒரு கூட்டமாக அது இருந்திருக்கிறது. முதலிலே பொது வேட்பாளர் சம்பந்தமாக கலந்துரையாடிய பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லை என்று தெரிவித்தார்கள். நேரடியாக பிரசன்னமாக இருந்த நால்வர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று தெரிவித்தார்கள். ஆகவே பெரும்பான்மையாக பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதில்லை என்று முடிவாகியது. அதுக்கிடையிலே ஒரு தீ ஒரு தீர்மானம் திரு அரியநேந்திரன் அவர்களை அந்த இந்த போட்டியிலிருந்து விலகுமாறு கோருவது என்ப ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக சுமந்திரன் அவர்கள் மாவையினால் கோரப்பட்டு தான் தயாரித்து வாட்ஸ்அப்பிலே குறிப்பான ஆட்களுக்கு பகிரக்கப்பட்ட அறிக்கையை முன்வைத்தார்கள். அந்த அறிக்கை வந்து செத்த சுருக்கமாக சொல்லிய பின்பா மூன்று வேட்பாளர்கள், அதாவது அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோருடைய அவருடைய விஞ்ஞாபனங்களிலே இருக்கக்கூடிய விடயங்கள், ஒரு இந்த இறுக்கமான ஆறு அல்லது ஏழு விடயங்களை சுட்டிக்காட்டி இந்த இவ்வாறான விடயங்கள் அவர்களை உள்ளது என்று சொல்லி விவாதிக்கு இறுதியாக சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. அப்போ அந்த கருத்து வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அநேகமான எல்லோரும் அதுக்கு ஆதரவாக கருத்தை சொன்னார்கள். அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னபடி இதை இந்த முடிவை மக்களுக்கு விடலாம், அவர்களை தெரிவு செய்வார்கள் என்ற ஒரு கருத்தை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை ஆதரித்தாக இரண்டு பேர் தான் சொன்னார்கள், திரு குருகுல் ராஜா மற்றும் ரஞ்சன் நினைக்கிறேன். அது அதனோடு அந்த கருத்து அதோடு ஈடுபடவில்லை. ஆகவே சஜித் பிரேமதாசா என்று அவருடைய முன்மொழிவு ஏனைய இரண்டு பேரை பற்றி எவருமே பேசவில்லை. சாதா பாதகமாக அனுரகுமார திசாநாயக்கவோ ரணில் பற்றியோ பேசவில்லை. அவர் சஜித் பிரேமதாஸ் அவனுடைய ஏற்றுக்கொள்ள அவருக்கு ஆதரவாக செயல்படுவது என்று முன்மொழிக்கப்பட்டது. அப்பொழுது நான் சொன்னேன், சரி, அப்படி அந்த தீர்மானம் பெரும் எல்லோரும் பெரும்பான்மையாக அதற்கு அதுக்கு நான் உடன்படுகிறேன். ஆனால் கட்சி என்ற ரீதியில் நாங்கள் அந்த ஜே எஸ்ஜேபி, அதாவது தேசிய மக்கள் ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளரான சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து நாங்கள் கட்சி ரீதியாக பிரத பிரசாரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கலாம் என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். ஆனால் அந்த கருத்துக்கு அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பதாக சொல்லிவிட்டு வெறுமனே வாழ இருக்க முடியாது, அவை அவை எல்ல வைக்க வேண்டிய கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. அவை நாங்கள் அதை அந்த ஆதரித்து கருத்து பிரச்சாரத்தில் பங்கு பெற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக சொல்லப்பட்டது. ஆகவே நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன், அப்படி இருந்தால் என்னை பொறுத்தவரையில் நான் அந்த கட்சியினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறேன், உடன்படுகிறேன். ஆனால் பிரசாரத்திலே பிரசாரத்திலேயோ மேடைகளிலேயோ நான் பங்கு பெற்ற மாட்டேன் என்று சொல்லி கொண்ட பொழுதுதான் அந்த முடிவு ஏற்பட்டது. முடிவை முன்மொழிந்தது வவுனியாவைச் சேர்ந்த உறுப்பினர் திரு மா சேனாதிராசா. அதை வழிமொழிந்தது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பரஞ்சோதி அவர்கள். தீர்மானம் பெரும்பான்மையான அங்கத்தவர்களுடைய அங்கீகாரத்தோடு சஜித் பிரேமதாசாவை ஆதி ஆதரிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. அவை இந்த தீர்மானம் எடுக்கிற பொழுது இந்த கூட்டமானது ஒரு அட்ஜர்ன் மீட்டிங் என்று சொல்லுவார்கள், ஒத்திவைக்கப்பட்ட கூட்டம். இப்போ ஒத்தி அதாவது அஞ்சு கூட்டம், அஞ்சாவது கூட்டம் தொடர்ச்சியாக நடந்து கண்டினியூஷன். அப்போ தொடர்ச்சியாக அந்த சட்டப்படி அல்லது நியாயப்படியும் இந்த ஒரு கூட்டத்திலே அன்பினிஷ் பிஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய முடிவுறாத விடயங்களை எடுக்கக்கூடிய ஒத்திவைக்கப்பட்ட கூட்டத்துக்கு அறிவித்தல் எதுவும் தேவையில்லை என்பது நியதி. அந்த வகையில் இந்த அறிவித்தல் என்ற பிரச்சனை எழாது. அந்த வகையிலே அந்த கூட்டம் முறைப்படியான அறிவித்தல் படி நடந்தது. இன்னும் ஒரு விடயம் பொழுது அண்மை காலத்திலே உண்மையாக கட்சி தலைவர் அவர்களே ஒரு ஒரு இலத்திரனியல் ஊடகம் பேட்டி கண்ட பொழுது, நீங்கள் வெறுமனே எந்த வித உடன்படிக்கைகளும் ஒன்றும் இல்லாமல் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க எடுத்த முடிவு சரியா என்று கேட்க கேள்விக்கு அதன் அடிப்படையில் பதிலளித்த திரு தலைவர் அவர்கள், மாவை சேனாதிராஜா அவர்கள், உடன்படிக்கை எதுவும் செய்ததாக தெரியவில்லை, அவ்வாறான இதுக்கு எனக்கு தெரியப்படுத்தவில்லை என்ற போரில் அது கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையாக உடன்படிக்கை என்ற விடயம் வந்து இரு சாரார் சம்பந்தப்பட்டது தான் உடன்படிக்கை. இரண்டு பக்கம். இப்போ இப்போ உடன்படிக்கையாக இருந்தால் நாங்கள் ஒரு பக்கம், ஒரு வேட்பாளர் ஒரு பக்கமாக ஒப்பந்தமிட்டால் தான் அது உடன்படிக்கை. அப்படியான ஒரு உடன்படிக்கை இந்த எங்களுடைய அரசியல் வரலாற்றிலே, ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலே அல்லது பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றிலும் ஒரு பொழுதுமே இருபக்கம் சேர்ந்த பைபார்டிசன் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒப்பந்தம், உடன்படிக்கை இதுவரையிலே செய்யப்படவில்லை. ஆகவே அந்த உடன்படிக்கை என்ற பேச்சு எழவில்லை. ஆனால் அவர்கள் அந்த கேள்வியிலே ஏனைய கட்சிகள் சஜித் பிரேமதாசாவோடு உடன்படிக்கை செய்து கொண்டுதான் ஆதரவு தெரிவித்தார்கள் என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அது உண்மைதான். அந்த உடன்படிக்கைகள் அவர்கள் சஜித் பிரேமதாசாவுடைய ஐக்கிய மக்கள் கூட்டணியின் இணைந்து போட்டியிடுகிறவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய சஜித் பிரேமதாசா தெரிவு செய்யப்பட்டால் அவர்களுக்கு எத்தனை அமைச்சு பதவி, அரை அமைச்சு, முழு அமைச்சு பதவி என்றெல்லாம் அந்த விடயங்கள் அங்கே ஒப்பந்தத்தில் எழுதப்படுது. எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அந்த இந்த விடயத்திலே நாங்கள் மக்கள் தமிழ் மக்களுடைய இன பிரச்சனை தீர்க்கப்படும் வரையில் நாங்கள் ஒரு அமைச்சு பதவி ஏற்பதில்லை என்ற நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது. ஆகவே எங்கள் நான் அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டிய தேவை இல்லை. மற்றும்படி இந்த இந்த தெரிவு வந்து மூன்று வேட்பாளர்களுடைய விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில், மற்ற இது வந்து எங்களுடைய ஏற்கனவே சொன்ன அல்லது எங்களுடைய ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வரித்து கொண்ட கோட்பாடுகளை தன்னாட்சியோ இதையும் சுயாட்சியோ அல்லது சுயநிர்ணயத்தையோ இது உடன்படிக்கை உள்ளடக்கவில்லை. ஆனால் அதை விவர்த்தித்தான் விலத்தித்தான் இந்த பரிசு ஒப்பீட்டு ரீதியிலே பார்த்து சஜித்தை ஆதரிக்கின்ற ஒரு முடிவுக்கு அந்த மத்திய செயற்குழு வந்தது. ஆகவே உடன்படிக்கை என்ற பேச்சும் அதில் எழவில்லை. மற்றும்படி அந்த விடயங்கள் பரிசீலித்து சஜித்தை ஆதரிப்பதற்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டதை தவிர உடன்படிக்கை என்றது. ஆனால் அமைச்சு பதவி விடயமாக அவர்களுக்கு தெரியும், ஆனால் தெரியப்படுத்தப்பட்டும் உள்ளது. நாங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு அவர்களுக்கு தெரியும், தெரியப்படுத்தவும் இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆனவையா உடன்படிக்கை என்ற பேச்சும் எழவில்லை, ஏன்னா இதுவரை காலமும் இருக்கவில்லை. அதை இதுவேளை தெரிவு செய்ய தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் கருதியதாலே கருதியதாலே தான் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்தேன்.
இப்போ மாவை சேனாதிராஜா அவர்கள் ஒரு இடத்தை ஒரு கட்சி தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சந்தர்ப்பத்திலே குறிப்பிட்டிருந்தாலும் இன்னொரு இன்னொரு சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டால் இது தொடர்பில் தொடர்ந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் மீண்டும் மத்திய குழு கூடுவதற்கான வாய்ப்பு உண்டா?
இல்லை, நிச்சயமாக இனிமேல் இதை நான் சொன்னேன், ஏற்கனவே அஞ்சு கூட்டங்கள் நடைபெற்றாச்சு, தொடர்ச்சியாக முடிந்த ஒரு முடிவு எடுத்தாச்சு. இனி அதில் ஒரு கூட்டம் கூட்ட வேண்டிய தேவை இல்லை, அது பொருத்தமும் இல்லை. ஒரு மத்திய செயற்குழு கூடி இனி தீர்மானிக்க வேண்டிய தீர்மானம் எடுக்க வேண்டிய தேவை எழாது. இனிமேல் எங்களுடைய நிலைமையை செயல்ப அந்த தீர்மானத்தை செயல்படுத்துகின்ற வ அதே அவரும் சொல்லியிருக்காரு, தீர்மா செயல்படுத்துவது பற்றி பரிசீலிக்காமல் சொல்லியிருக்காரு. தவிர கூட்டத்தை பற்றி அவர் கதைக்கவில்லை. இனிமேலும் ஒரு மத்திய செயற்குழு இனி ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கூட்டப்பட வேண்டிய தேவை இல்லை, அவ்வாறான ஒரு செயல்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
தொடர்ச்சியாக மக்களை தீர்மானிக்க வேண்டும் என கருத்துப்பட நீங்கள் கூறியிருந்த நிலையில் கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. உங்களுடைய நிலைப்பாடு எதிர்காலத்தில் எப்படி?
அது கட்சியினோட தீர்மானத்துக்கு நான் கட்டுப்பட்டவன் தானே. அதிலும் அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி இருக்கிறேன். அந்த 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 இடத்துல அந்த மக்கள் அந்த உறுப்பினர்களுடைய கருத்துக்களை நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். ஆகவே அந்த கட்சி தீர்மானத்தைப்படி சஜித் பிரேமதாசா ஜனாதிபதி தேர்தலிலே ஆதரிக்க என்ற முடிவோடு நான் கட்டுப்பட்டவன், அதை ஆதரித்து தான் நிற்கிறேன்.
இப்போ பிரச்சார நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க.
நிச்சயமாக அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒரு கட்சி, இன்னொரு கட்சிக்காக நேரடியாக பிரச்சாரத்தில் போய் நான் பங்கு பற்றுவது சில நேரம் அது எங்களுக்கு பாதகமாக அமையும் என்று இது என்ன சொந்த கருத்து. அந்த கருத்திலேருந்து நான் விலகையில். ஆனபடியால் பிரச்சார செயல்பாடில் நான் ஈடுபட மாட்டேன்.
மத்திய குழு கூட்டத்தில் சில பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட முக்கியமானவர்கள் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக சமூக ஊடகங்களில் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கூட்டம் கூட்டப்பட அந்த கூட்டம் வந்து தலைவர்களுடைய ஒப்புதலோடு தான் பொதுச் செயலாளரை கூப்பிட கூட்டப்பட்டது. எல்லாருக்கும் எழுத்து மூலமான அறிவித்தல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ப நான் நினைக்கிறேன் இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன், ஓ இருபத்தி ஏழு அல்லது இருபத்தெட்டாம் தேதி முதலாம் தேதி கூட்டத்துக்கான அறிவித்தல் அனுப்பப்பட்டிருக்கு. அப்போ யாருக்கு அதில் வந்து பெ பெரியவர் சின்னவர் என்ற கருத்து இல்லை, எல்லாரும் உறுப்பினர்கள் தான். அவே த தலைவரும் வந்திருக்கலாம், வருவ அது வருவார் போவார்கள், அது பிரச்சனை இல்லை. அவ அவர் வரையில்லை இவர் வரையில்லை கூட்டத்தை ஒத்தி வைக்க இயலாதே, அல்லது நடத்தாமல் விட இயலாதே. ஆனபடியால் அவரும் வரையில்லை என்று ஒரு கூட்டம் நடைபெறாது. அந்த உறுப்பினர்கள் சம உறுப்பினர்கள் தான், சம உரிமை உள்ள உறுப்பினர்கள் தான். அவர்கள் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள். ஆகவே அவர்கள் அந்த தீர்மானம் சரி, பாராளுமன்ற உறுப்பினர் தான் அல்லது மாகாண சபை உறுப்பினர் தான் அல்ல தலைவர் என்றால் இல்லை, எல்லாரும் சம உறுப்பினர்கள் என்ற வகையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு உடன்பாடு இல்லைன்னா அவர்களுக்கு அந்த அந்த கருத்து சொல்கிற இனி சொல்கிற க உறுத்தி இருக்குது, அதை அவர்கள் சொல்லலாம், அது வேறு. ஆனால் கட்சி தீர்மானமாக அன்றைய தீர்மானம் முறைப்படி உரிய கோ உரிய கோரம் உள்ள ஒரு கூட்டத்தில், பெரும்பான்மை உள்ள கூட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது தீர்மானம் வலுவான தீர்மானம்.
இந்திய தூது இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் நாட்டுக்கு விஜயம் செய்து தமிழ் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களையும் சந்தித்திருந்தார். இந்த பின்னணியில் தான் திடீரென சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறான இதையும் முனைப்புகள் காட்டப்பட்டது.
இல்லை, அப்படியான ஒரு தகவல் என்னை பொறுத்தவரையில் எனக்கு இருக்கு இல்லை. அவர்கள் எல்லா கட்சி தலைவர்களையும் தானே இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் சந்தித்தார். ஆனால் பொது வேட்பாளர்கள் சம்பந்தமாகவோ அல்லது யாருக்காக ஆதரிக்க வேண்டும் என்ற நிலையை பொது வேட்பாளராக அவர் அதிருப்தியாக இருந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. அது கூட எனக்கு உத்தியோகபூர்வமாக தெரியாது. அதே மாதிரி சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவர் சொன்னதாகவும் உத்தியோகபூர்வமாக எனக்கு தெரியாது. அவனுடைய அவ அவ்வாறான ஒரு நிலை இருந்தால் அது பங்கு பற்றியவர்கள் தான் சொல்லுவார்.
வெற்றி வேட்பாளருக்கு ஆதரவளியுங்கள் என்று சாரப்பட கூறப்பட்டதாக கூறப்படுகின்றது.
இல்லை, அந்த ஒரு நிலை வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. அது உண்மைதான். அவர்கள் சொல்லுகிற பொழுது இப்பொழுது இருக்கிற அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குந்தானே. வெற்றி வாய்ப்பு இப்பொழுது சஜித்துக்கு கூட இருக்கிறது என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது உண்மை.